இந்த மாலை வேளை குடும்ப ஆசீர்வாத கூடுகையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானுடைய ஏவுதலின்படி குடும்பத்தில் கள்ளத்தனம் எப்படி வருகிறது, குடும்பத்தில் கள்ளத்தனம் எப்படி வருகிறது, இந்த கள்ளத்தனத்தினால பல பிரச்சனைகள் வருகிறது. இது ஜப குறிப்பாக சொல்லுவார்கள். கணவனை குறித்ததான குற்றச்சாட்டுகள், மனைவியை குறித்தன குற்றச்சாட்டுகள், பிள்ளைகளை குறித்தன குற்றச்சாட்டுகள், இவைகளெல்லாம் ஜப குறிப்பாய் வரும். ஆனால் இந்த மாலை வேளையில் கர்த்தருடைய ஆவியானவர் எதிர்பார்க்கிற காரியம், நாம் ஆலயவாசிகளைப் போல, ஆலயவாசிகள் என்று சொன்னால் வெறும் ஆலயத்துக்கு வருவாங்க போவாங்க அவ்வளோதான். ஆனால் ராஜ்யத்தின் புத்திரர்கள் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஆலயமாகவே வாழ வேண்டும். நம்முடைய ஜபத்திற்கும் மற்றவருடைய ஜபத்திற்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் போராட்டங்களிலும் வித்தியாசம் இருக்க வேண்டும், ஆசீர்வாதங்களிலும் வித்தியாசம் இருக்க வேண்டும், எல்லாவற்றிலும் ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும். பள்ளிக்கூடத்தில் ஒவ்வொரு சிலபஸை பொறுத்து இருக்கிறது, ஒவ்வொரு கட்டணத்தை பொறுத்து ஒவ்வொரு சிலபஸ் இருக்கிறது. அந்த அறிவுத்திறன் ஜனங்க பிள்ளைகளுக்கு வித்தியாசமான விதத்தில் இருப்பதாக கல்வித்துறையினர் சொல்லுவாங்க. எல்லாம் படிப்பு தான், ஆனால் அது வித்தியாசம் இருக்கிறது. அதே போல போதனைகளில் பல போதனைகள் இருந்தாலும் வாழ்க்கைக்குரிய காரியங்களை விசுவாசிகள் கற்றறிய வேண்டும். ராஜ்யத்தின் புத்திரர்கள் என்று சொல்லுகிற பொழுது எல்லாரும் விசுவாசிகள் தான். ஆனால் இவர்கள் ராஜ்யம் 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 சம்பந்தப்பட்ட ஒரு வாழ்க்கை பூலோகத்திலே வாழ்ந்து அதோடு கூட காணப்படுவார்கள். இந்த ராஜ்யத்தின் கோட்பாடுகள், சட்டத்திட்டங்கள், கட்டளைகள் இதற்குள்ளே இருப்பார்கள். எல்லாம் வேத வசனத்தின் அடிப்படையில் வருகிற காரியம்தான், இல்லைன்னு சொல்லவில்லை. இதிலே ஜபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை காட்டிலும் நாம் வேதத்தை படிப்பதில் மட்டுமல்ல, விசுவாசிகளை மட்டுமல்ல, நேசிகளை மட்டுமல்ல, அதை கடைபிடிக்கிறதிலே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுதான் ராஜ்யத்தின் புத்திரர்களுடைய சத்திய மார்க்கத்தார் என்று சொல்லலாம், ராஜ்யத்தின் புத்திரர்கள். ஏனென்றால் நம்முடைய ஜப குறிப்புகள் அநேகம் கேட்கப்படுகிறதில்லை. கேட்கிறது ஏற்ற காலத்தில் கர்த்தர் கேட்பார் என்பது வித்தியாசம். சில சமயத்தில் எப்படி ஜபிக்கிறது என்று தெரியாமல் தத்தளிக்கிறார்கள். இச்சைகள் நிறைவேறும்படி சிலது ஜபங்கள் காணப்படும். இப்படியாக பல காரியங்கள் ஜபத்திற்கு பதில் வருகிறது இல்லை. அது நாம் எதிர்பார்க்கிற விதத்தில் அந்த பதில் கிடைக்கிறது இல்லை. ஆனால் மிக எளிமையான விதத்திலே நம்முடைய வாழ்க்கை லகுவாய் வாழ்ந்து நாம் கனி கொடுத்து கர்த்தருக்குள்ளே சாட்சியாய் இருக்க வேண்டும் என்பதுதான் பரிசுத்தாவினுடைய வேண்டுதல், விருப்பம், நம்முடைய விண்ணப்பம் அதுவாக இருக்கிறது. ஆனால் வழி தெரியவில்லை. ஆகையால் நாம் என்ன செய்கிறோம்? மாயக்காரர்களை போல ஜெபிக்க கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அப்படி ஜெபிக்கிறோமா என்பதை கர்த்தர் தான் நமக்கு கணித்து சொல்ல வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய ஜபங்கள் சுயநீதி நிறைந்த ஜபங்களாகவும் காணப்படக்கூடாது.
இந்த ராஜ்யத்தின் புத்திரர்களுக்கும் சக விசுவாசிகளுக்கு இருக்கிற வித்தியாசத்தை நான் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு அறிமுகமாக. சரி, இப்பொழுது ராஜ்யத்தின் புத்திரர்கள் என்றால் என்ன? தோகை வருகிறதா? தேவ தூதர்களை போல இருக்கிறோமா? இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாம் சர்வ சாதாரணமான விதத்தில் மனுபுத்திரர்களே, நாமும் ஒரு மனுபுத்திரர் தான். ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய சிந்தைகள் கிறிஸ்துவின் சிந்தையாய் காணப்பட வேண்டும். நம்முடைய சிந்தைகள் எல்லாம் ராஜ்யத்துக்கு உட்பட்டதாய் காணப்பட வேண்டும். ராஜ்யம் ராஜ்யம் வருவதாக. அப்பொழுது இந்த பூமியில சில சட்டத்திட்டங்கள் நாம் அடிப்படை காரியங்களாவது அறிந்திருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் ஒரு சட்டம் இருக்கிறது. அதே போல அந்த ராஜ்யத்திலே அந்த சட்டத்திட்டங்களை நாம் அறிகிற பொழுது நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய வாழ்க்கையினுடைய காரியங்களுக்கு ஏற்றபடி ராஜ்யத்திலே இருக்கிற தேவ வார்த்தைகளை அறிகிற பொழுது, அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் திருப்புகிற பொழுது, அதற்குள்ளே நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிற பொழுது, அப்பொழுது நான் நாம் கேட்பதற்கு முன்பாகவே கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்கிறவராய் இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அஞ்ஞானிகள் தேடுகிறதை போல நாம் தேடக்கூடாது. இந்த குடும்பத்தில் கள்ளத்தனம் எதனால் வருகிறது என்ற தலைப்பிலே நாம் பார்க்கிற பொழுது, எப்ப குடும்பத்தில் கள்ளத்தனம் எப்படி வருகிறது என்று நாம் பார்க்கிற பொழுது, அது எப்படி வருகிறது என்பதை அறியாமலே சில கள்ளத்தனத்தில் இருப்பார்கள். அதுதான் அதில் வருத்தத்தக்கான வருந்தத்தக்கதான விஷயமே அதுதான். இப்பொழுது இந்த கள்ளத்தனம் என்று சொல்லி ஒன்று வருகிற பொழுது என்ன நடக்கிறது என்றால், யோவான் பத்து பத்திலே வாசிக்கிறோம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். இந்த முதல் பகுதி யோவான் பத்து பத்து வசனத்தை யாரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது என்று உலகமறிந்த உண்மை, உள்ளங்கை நெல்லிக்கனி பிசாசை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஜெபிக்கிற ஜனங்கள் இல்லை எடுத்துக்கொள்ளக்கூடாது, விசுவாசிக்கிற ஜனங்க ஜெபிக்கிறவர்கள் புறஜாதிகளும் ஜெபிக்கலாம். ஜெபம் எல்லாருக்கும் பொதுவான காரியம். ஒரு மனுஷன் ஜெபிக்கிறான் என்பதனால அந்த மனுஷன் உத்தமன் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான் பரலோகத்தின் எதிர்பார்ப்பு. என்ன, ஜெபிக்கிறவர்கள் மாயக்காரர்களும் ஜெபிக்கிறாங்கன்னு வேதம் சொல்லுகிறது. இந்த என்னாலுமே ஜெபத்தை தரை குறைவாக நினைக்கிறதுக்காக இப்படி நான் போதிக்கிறது இல்லை. அதற்கும் மேலே விசுவாசிகளுடைய வாழ்க்கை வளர வேண்டும், ராஜ்ய சம்பந்தப்பட்டதான அறிவு இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து பூமியிலே வந்து என்ன சொன்னார்? பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்குது என்று பிரசங்கிக்க ஆரம்பித்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இப்பொழுது அந்த கள்ளத்தனம் என்று ஒன்று வருகிற பொழுதே யார் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார்கள்? எதை நாம் செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோமோ அதற்கு எதிர்மறையாய் நம்முடைய வாழ்க்கை இப்பொழுது திருப்பப்படுகிறது. நீதி செய்யும்படி அல்லது நியாயம் செய்யும்படி நாம் கர்த்தரால் சந்திக்கப்பட்டது உண்மை. சந்திக்கப்பட்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையில அந்த கள்ளத்தனம் ஓரளவுக்கு குறையும். மூல காரியத்தில் குறைக்கப்படும். மூல காரியத்தில் அந்த கள்ளத்தனம் இருக்காது. அடிப்படை காரியத்தில் இப்போ பெரிய குடிகாரனாக இருந்திருப்பான், குடியை விட்டிருப்பான். பெரிய ஒரு வேசித்தனத்தில் இருந்திருப்பாங்க, வேசித்தனம் முறிக்கப்பட்டிருக்கும்.
ஆனால் மற்ற கள்ளத்தனங்கள் அப்படியே கடைபிடிக்கப்பட்டு கொண்டு வரும். அது என்ன பெரிய விஷயம், அது சாதாரண விஷயம், அது சாதாரண விஷயம். இதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், நீங்கள் எப்பொழுது அந்த கள்ளத்தனம் என்று ஒன்று குடும்பத்துக்குள்ளே வருகிறதோ, அதற்கு யார் காரணகர்த்தாவாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்துக்குள்ளே யார் ஈர்க்கப்படுகிறார்கள், வரவழைக்கப்படுகிறார்கள், அழைக்கப்படுகிறார்கள் என்றால் பிசாசுடைய தூதர்களும் உள்ளே வந்து விடுகிறார்கள். கள்ளத்தனத்தை வைத்து உள்ளே வருகிறார்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம்ம இடத்துல ஒரு காந்தகம் இருந்தால் இரும்பு தூள்கள் எங்கனாலும் வந்து ஒட்டிக்கொள்ளும். நீங்கள் மீனை கழுவி வீட்டில் வைத்தா பூனைக வெல் வந்துடும். அதே மீனை எடுத்து செவத்து மதில் சுவர் மேலே வச்சு பாருங்க, காக்கா தானாக வந்துடும். இப்பொழுது மாடுகள் எல்லாம் அடிக்கப்படுகிறது ரயில் ரயிலில் ட்ராக்ல, ரயில் பாலங்களில், தண்டவாளத்தில் மாடுகள் அடிக்கப்படுகிற பொழுது நீங்கள் பார்த்தா அந்த பகுதியில் காணப்படாத கழுகுகள்லாம் வந்துடும். வருகிறதா இல்லையா? கழுகுகளாக இருக்கும். அவ்வளோ சாமானியமாக அந்த கழுகுகளை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அந்த மாட்டு இறைச்சி, அந்த மிருகத்தின் இறைச்சியை சாப்பிடுவதற்கு உன்னதத்தில் பறந்து கொண்டிருக்கிற கழுகு கூட இறங்கி வந்துடும். அதே போலதான் நீங்கள் கள்ளத்தனம் என்று ஒன்று செய்வீர்கள் என்று சொன்னால், நீங்கள் கேளாமலே பிசாசு சட்ட உரிமையோடு உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து விடுவான். அது எப்படி வருகிறது என்பதை நாம், எதனால் வருகிறது அல்லது எப்படி வருகிறது, கள்ளத்தனம் குடும்பத்தில் கள்ளத்தனம் எப்படி வருகிறது என்பதை குறித்து நம்ம பார்ப்பதற்கு முன்பாக இந்த கள்ளத்தனத்தினுடைய வீரியத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சொன்னேன். இப்பொழுது எப்படி வருகிறது என்று கேட்டால், நாம் அதை அனுமதிக்கிறதுனால் அது வருகிறது. நாம் அதை அனுமதிக்கிறோம். ஏதோ ஒரு மறைவான காரியங்க. இது கடைசியில் எங்கே போய் நிற்கிறது என்று சொன்னால், மரத்துக்கு பின்னால் போய் நிற்கிற ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையை போல நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சட்டத்திட்டம் இருக்கிறது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரியம் இருக்கிறது. இல்லாவிட்டா ஒன்றும் இல்லை. நீங்கள் சிலிண்டரு, நம்ம வீட்டு சிலிண்டர் நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம், கேஸ் ஸ்டவ் நம்மளோட இது, அது ஓரளவுக்கு எல்லாராலும் அது பயன்பாட்டுக்குள் இருக்கிறபடினாலும் அதனுடைய விபத்துகள் குறைந்து இருக்கிறது. ஆனால் அதற்குள்ளும் சில காரியம் இருக்குது. எத்தனை பேர் ஸ்டவ் வெடித்து செத்துருக்கான், ஒரு காலத்தில் குக்கரை வெடித்து செத்துருக்கான், சிலிண்டர் வெடித்து செத்துருக்கான். நியூஸில் பார்ப்பீங்க இல்லையா? விபத்து என்பது என்ன? விதிமுறைகளுக்கு மீறி போகிறபடியினால் விபத்து நடக்கிறது. அந்த விதிமுறையை கூட கடைபிடிக்க முடியாத சில சம்பவங்கள் தான், எதிர்பாராததுதான் விபத்து.
கவனக்குறைவாக இருக்கட்டும், கவனம் குறைந்து இது இருந்ததால் தான் அந்த விபத்து நடக்கிறது. எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, எதிர்பாராமல் நடக்கிறது விபத்து என்றாலும் விதிமுறைகளை மீறி போகிற பொழுது கட்டாயம் நடக்கிறது சம்பவத்தின் பேர் தான் விபத்து. அதே போல்தான் நாம் அனுமதிக்கிறபடியினால்தான் இந்த அந்நிய சக்திகள் நம்மை ஆட்டி படைக்கிறது, வாட்டி வதைக்கிறது, குடும்பத்துக்குள்ளே உள்ளே பெரிய விதத்தில் வருகிறது. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கிற பொழுது ஒரு தகப்பன், தாய், பெற்றோர் குடும்பத்திலே கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும், பிள்ளைகள் திருமணம் வரைக்கும் இந்த இந்த சத்தியம். திருமணத்துக்கு பிறகு அவர்கள் வேறு குடும்பம் மாறுகிறாங்க. அவர்களுக்கு திருமணத்துக்கு முன்பே நீங்கள் போதிக்கிறது எல்லாம் போய் சேர்ந்து அவர்கள் தனியே ஒரு குடும்பம் நடத்துகிற அளவிற்கு அவர்கள் காணப்பட வேண்டும். அதுதான் அதனுடைய காரியம். இப்பொழுது இந்த ஆதியாகம புஸ்தகத்தில் நீங்கள் பார்த்த நாலாவது அதிகாரத்தில் காயின் என்ற மனுஷன் வெகு பாடுபடுகிறான். அண்ணன் தம்பி காயின் ஆபேல் இருவரும், ஆபேல் ஆடு மாடுகளை வளர்க்கிறனா இருக்கிறான், காயின் காய்கறிகளை பயிரிடுகிறனா இருக்கிறான். இந்த காயின் தான் முதல் முதல்ல காணிக்கைன்ற ஒரு காரியத்தையே கர்த்தருடைய சமூகத்தில் போய் கர்த்தரை நம் சந்தித்து காணிக்கை செலுத்திவிட்டு கர்த்தரை ஆராதிக்கிற அளவிற்கு கிட்டத்தட்ட அந்த மனுஷன்தான் கொண்டு வருகிறான். என்ன ஆனாலும் இந்த மனுஷன் தள்ளப்படுகிறான். கர்த்தர் இவன் காணிக்கை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. ஏன்? இவனுக்குள்ளே இரத்த பிரியம் ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. இது யார் செய்த தவறு என்று கேட்டால் காயின் செய்த தவறு. ஆனால் வேதத்தின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது இந்த ஆதாம் ஏவாள் பிள்ளை வளர்ப்பில் காட்டின ஒரு பின்தங்கின ஒரு மந்த தன்மையை குறிக்கிறது. இல்லை, பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், என்ன கல்வி கொடுக்குறீங்க, என்ன ஊட்டம் கொடுக்குறீங்க, என்ன உணவு கொடுக்குறீங்க, என்ன உடை கொடுக்குறீங்க, எவ்வளோ சேர்த்து வைக்கிறது என்பதை காட்டிலும் அந்த பிள்ளைகளுக்கு சகோதர சிநேகத்தை சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும். எப்பொழுதுமே அது தனியே இருக்கிற மரமாக அந்த பிள்ளை வளரக்கூடாது. தோப்பில் இருக்கிற மரமை போல ஒரு தாய் தகப்பன் சமாதானத்தை போதிக்கிறவர்களா இருக்கணும், சமாதானத்தை நடப்பிக்கிறவர்களா இருக்கணும். தன் குடும்பத்தின் மீது அக்கறை இருக்கிறவர்களா இருக்கிறவர்களால் மட்டும்தான் தன் பிள்ளைகளிடத்துல சம்பாஷிக்க முடியும். வேதம் சொல்றது, அவர் நம்மை விசாரிக்கிறபடியினால் நம் கவலைகள் எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது அந்த தகப்பு பிதாவாகிய தேவன் உலாவுகிறவராய் நம்முடைய வட்டாரத்தில் வாழ்க்கையில் இருக்கிறார். நாம் போய் ஜெபிக்கிறபடியினால் அவர் என்னுடைய சத்தத்தை கேட்கிறார் என்பது சாதாரண ஜனங்கள் ஆலயவாசிகள் சொல்லுகிற காரியம். அடியேன் ஜெபித்தேன், கர்த்தரின் கூக்குரலை கேட்டார், எல்லாம் உண்மைதான். ஆனால் ஜெபத்தை கூட நான் மகிமைப்படுத்தாம அவருடைய ரத்தத்தை உயர்த்தி நான் சொல்லுகிறேன், அவரின் ரத்தத்தின் உடன்படிக்கையினால் என்னை பார்க்கிறார்.
அவருடைய உடன்படிக்கையின் வழியை என்னை பார்க்கிறார். அந்த உடன்படிக்கைக்குரிய சத்தியத்தை சத்தியம் என் வாழ்க்கையில் இருக்கிற பொழுது பரலோகம் ஈர்க்கப்படுகிறது, ராஜ்யம் இறங்குகிறது. ராஜ்யம் வருவதாக என்று இயேசு கிறிஸ்து கற்பித்த ஜபங்கள் இப்பொழுது வாழ்க்கையிலே வருகிறது. என்ன வேதம் சொல்லுகிறது? தன் சொந்த குடும்பத்தை ஒருத்தன் விசுவாசிக்க த விசாரிக்க தவறுகிற பொழுது அவன் அவிசுவாசிலும் கெட்டவனா இருக்கிறான். ஒன்னு தீமோத்தேயு ஐந்து எட்டுல வாசிக்கிறோம். இப்பொழுது ராஜ்யத்தினுடைய புத்திரர்கள், ஆலயவாசிகள் இருவருக்கும் இருக்கிற வித்தியாசம். இவர்கள் என்ன செய்யணும்? கர்த்தர் மீது நம்பிக்கை இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அந்த வசனத்தில் இருப்பார்கள். ஆனால் ராஜ்யம் நம்மை நம்ப வேண்டும். என்ன உலக பிரகாரமான பொருட்களை நீங்கள் உத்தமமாயிராவிட்டால் யார் உங்களுக்கு பரம காரியங்கள் நம்பி உங்களிடத்தை ஒப்புவிப்பான் என்ற வசனம் சொல்லுகிறது. இந்த வசனம் பரலோகத்தின் நம்பிக்கை நீங்கள் சம்பாதிக்கிறவர்களா இருக்கணும். நான் இப்போ புரிகிறதா? ஜபத்திற்கும் நம்முடைய நடத்தைக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. யார் உங்களை நம்புவார்கள்? உலகத்திலே ஒரு மனிதன் நம்புவதில்லை. தகப்பன் தாய் கைவிட்டாலும் கர்த்தரனை கைவிடுகிறதில்லை. இது எல்லாமே சாத்தியமான காரியம்தான். ஆனால் உண்மையிலே பரலோகம் நம்மை நம்ப வேண்டும் என்றால் எதை வைத்து நம்புவோம்? இப்போ கர்த்தர் நமக்கு பிள்ளையை கொடுக்கிறார். அந்த பிள்ளையை வளர்க்கிறோம், கல்வி கொடுக்கிறோம், உடை கொடுக்கிறோம், உறைவிடம் கொடுக்கிறோம், எல்லாவற்றையும் பராமரித்து அது சரீரம் மட்டும்தான் வளர்ந்துருக்குமே தவிர போதிக்க வேண்டிய விதத்தில் போதிக்காம நடத்த வேண்டிய விதத்தில் பிள்ளையை வளர்க்க தவறுகிற பொழுது என்ன நடக்கும் என்று கேட்டால் அந்த பிள்ளை கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாத பிள்ளையை காணப்படும். அந்த சகோதரன் உடைய ஜீவன் இருக்கிற வரைக்கும் அவனை நீ காப்பாற்ற வேண்டும் என்பதல்ல, அவனிடத்துல பகைக்காமல் இருக்க வேண்டும் என்றுதான் காரியம். இன்றைய நாட்கள் மட்டுமல்ல, எந்நாளிலுமே குறைவுள்ள சகோதரனை நம்ம பராமரிக்கலாம். ஆனால் காலம் முழுவதும் வச்சு நம்ம பராமரிக்கணும் என்று வேதம் சொல்லலை. அதனுடைய பொருள் என்னவென்றால், அவனையும் நீ சோம்பல் உள்ளவனா மாற்றக்கூடாது, அதே சமயத்தில் அவன் இல்லாதனா இருக்கிறபடியினால் அவனை பகைக்கவும் கூடாது என்பதுதான் காரியம். இப்பொழுது அவனிடத்தில் நீங்கள் அன்பு பாராட்ட வேண்டும் என்று பெற்றோர் போதிக்க வேண்டும். அவன் சம்பாஷிக்கிறான், அவன் அன்பு பாராட்ட முடியல, அவனுக்கென்று எந்த ஒரு உடன்படிக்கையும் அந்த சகோதரத்துவத்தில் காணப்படலை. அந்த சகோதரனை அவன் நினைத்தா கொலை செய்யலாம், அவன் நினைத்தா இருக்கலாம். இவனுக்கு அடிமையை போல அவனை வைத்திருக்கிறான். அதுதான் அதனுடைய காரியம். வா என்றால் வருகிறான் ஆபேலு. என்ன இந்த மனுஷன் சுவிசேஷத்தை சொல்லி அவன் ஏற்றுக்கொள்ளப்பட்டான், அவன் நீதிமான் ஆக்கப்பட்டான் என்பதை காட்டிலும் அவனை கூப்பிட்டா வருகிறான், காணிக்கை செலுத்துனா செலுத்துறான். ஆனால் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது ஒரு ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற ஆவி பிள்ளைகளுக்குள்ள இருக்கக்கூடாது. Dominion spirit R domination. எதிர் மீது டொமினியன் ஸ்பிரிட் இருக்கணும். எது மேலே நீங்கள் ஆதிக்கம் செலுத்தணும்? பிசாசு மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கு சொந்த சகோதரர்கள், சொந்த குடும்பத்தார் இவர்களிடத்துல நீங்கள் என்னவா இருக்கணும்னா நல்லிணக்கம் உடையவர்களாக இருக்கணும்.
இது தவறு செய்தது காயின், சாபம் வந்து இறங்கினது காயினுடைய வாழ்க்கையில், இல்லைன்னு நான் சொல்லவில்லை. அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னாக்கா நிலையற்ற ஒரு வாழ்க்கை, ஒரு நாடோடியை போல தப்பி ஓடின நாடோடியை போல ஒரு வாழ்க்கை. கையின் பிரயாசம் அநேகர் பார்க்கலாம். நீங்கள் அன்செட்டில்டுன்னு சொல்லுவாங்க, என்ன நான் செட்டில் ஆகலை லைஃப்பில். உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணனும் தம்பிக்கும், அக்காளுக்கு தங்கச்சிக்கும், அண்ணனுக்கு தங்கச்சிக்கும், அக்காளுக்கும் தம்பிக்கும் பெரிய கருத்து வேறுபாடுகள், பெரிய பிளவுகள், பெரிய விதத்தில் சர்ச்சைகள் காணப்பட்டு கொண்டு இருக்கும். பெற்றோர்கள் பார்த்து கொண்டு தான் இருப்பாங்க. தான் பிள்ளைகளை இப்போ பங்கு போட்டியில் வளர்க்குறாங்க, இது என் பிள்ளை அது உன் பிள்ளைன்னு. அது மாமியார் சாயலில் எதனா ஒரு குழந்தை சாயலில் பிறந்துடுச்சுன்னா போச்சு, அந்த அம்மா அடித்து நொறுக்கிடும். அது சின்ன விஷயத்துக்கு சொல்கிறேன். பெற்றோருடைய இருதயத்தில் காணப்படுகிற அந்த கசப்புகள், காய்மகாரங்கள் தேவனுடைய பரலோகத்தின் ஞானத்தை மங்க செய்யும். இது படித்தவர்களுக்கு மட்டும்தான் வேத புஸ்தகம் சொல்ல ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று. படித்தவர்கள், படிக்காதவர்கள், இதெல்லாம் லௌகிக ஞானத்துக்குள்ளே வருகிறது. ஆனால் தெய்வ தெய்வீக ஞானம், பரலோகத்துக்குரிய ஞானம், ராஜ்யத்துக்குரிய ஞானம் ஒரு விசுவாசி கற்றறியாவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஜபங்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர அதுக்கு மேலே அவர்களால் பிரவேசிக்க முடியாது. கர்த்தருடைய சமூகத்தில் உறவாட முடியாது. அந்த ஜபமும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேவைகளுக்காக இருக்கணும். இது மாதிரி த தகப்பனும் தாயும் பார்த்து கொண்டு எத்தனை ஜப குறிப்புகள் இருக்கிறது நீங்கள் பார்த்தா நிறைய இருக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு, சொத்து தகராறு, அடிச்சுக்கிறானுங்க ஒருத்தனோட ஒருத்தன். இதுக்காக தாயும் தகப்பனும் சேர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருப்பாங்க. இதில் பிரச்சனை என்னென்னா, வழக்க தவறி இருந்த நாங்கள் ஆண்டவரே, அப்போ கர்த்தரை அறியலை, இப்போ அறிகிறோம், தன் பாவங்களை அறிக்கிட்டு விட்டு விடுகிற வாழ்வடைவான் என்ற அந்த உணர்வே வராது. ஏன்னா அவங்க ஜபம் பெரிய உன்னதத்திலே போய் சேர்கிற ஜபம் மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிற ஒரு சுய திருப்தி அவர்களுக்குள்ளே வந்து விடுகிறது. வசனத்துக்குள்ளே வருகிறது இல்லை, ஆவிக்குள்ளே பிரவேசிக்கிறது இல்லை, ஆவியானவருக்கு கீழ்ப்படிக்கிறது இல்லை, தேவ சிந்தை தரிக்கிறது இல்லை. இப்படி இருந்தால் பிரச்சனைகள், கள்ளத்தனங்கள் வீட்டுக்குள்ளே வருகிறது. காயினிடத்தில் மட்டுமல்ல, ஆதாம் இடத்திலும் ஏவாள் இடத்திலும் அது இருக்கிறது. அவங்க பிள்ளைகளை பராமரிக்கிற ஆவிக்குரிய ரீதியில் மட்டும் சொல்லவில்லை, அவர்களை வளர்க்கிறதுல அடிப்படை ஞானம் என்ன ஞானம்? ராஜ்யத்துக்குரிய ஞானம், சமாதானம். உன் சகோதரனோடு நீ ஒருமித்து இருந்தால்தான் நல்லா இருக்கும், அது சொல்லி வளர்க்கணும். அது சொல்லி வளர்க்காத பிள்ளைகள் பின்னாட்களை கர்த்தரை அறிந்து கொள்ளுகிறது ஒரு பக்கம், அவன் மனம் திரும்பி வருகிறது ஒரு பக்கம், அப்புறம் அவன் இந்த சத்தியத்தெல்லாம் கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ வயசாயிடும், எத்தனை ஆண்டுகள் போகும். அது வரைக்கும் அந்த ஆசீர்வாதம் அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் வராது. அது நாடோடிய போல தான் சுற்றி கொண்டு இருக்கும். நேரடியாக எழுத்தின்படி கொல்லாவிட்டாலும் வாயின் வார்த்தைகளில் எத்தனை பேர் மடிய செய்கிற அளவுக்கு, மனமடிவடிக்கிற செய்கிற அளவுக்கு பேச்சுகள் இருக்கிறது.
எவ்வளோ செயல், உண்மைக்கு புறமான பேச்சுகள், எரிச்சலில் பேசுகிற பேச்சுகள், பழிபாவங்களை தரிக்கிற பேச்சுகள், அவருடைய சுயமரியாதை தாக்குகிற பேச்சுகள் எவ்வளோ இருக்கிறது. நாவு தீட்டப்பட்ட சவரன்கட்டை போல் கிரேசதுக்கான காரணம், சகோதர செய்யும் போவதுக்கான காரணம் பெற்றோருடைய கவனக்குறைவு. களவு செய் குற்றவாளியாக தீர்க்கப்படுகிறது என்னமோ காயின் தான், ஆனால் பெரும் குற்றவாளியாக ராஜ்யம் தீர்க்கப்படுகிறது இந்த ஆதாமையும் ஏவாளையும். வளர்ப்பு சரியில்லையா? தேவனுடைய புது சிருஷ்டி தான், விசுவாசி ஒப்பனையே காணப்படுகிறான். கர்த்தருக்கு அவனுக்கும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சரி, ரெண்டு பிள்ளைகள் பிறந்தாங்க, வளர்க்குறது ஆபேலுடைய கொலைக்கு காரணம் காயின் எழுத்தின்படி. ஆனால் ஆவிக்கு ரீதியில் இந்த இந்த குற்றத்தினுடைய ஆணி வேர் எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தால் வளர்ப்பில் இருக்கிறது. குடும்பத்தில் எதனால கள்ளத்தனம் வருகிறது? பெற்றோர்களே சொல்லுவாங்க, அந்த பையன் இப்படி இருக்கிறான். ஆனால் பெற்றோர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உண்மையிலே ஏற்றுக்கொள்ளணும். என் பிள்ளையினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் நான் தான், என் பிள்ளையுடைய புகழ்ச்சிக்கு காரணம் பெற்றோர் என்று மார்த்தட்டி கொள்வாங்க. ஏனோ தெரியவில்லை, என் பிள்ளை இப்படி ஆயிட்டான், இந்த பெண்ணை கட்டினதுலேருந்து இப்படி ஆயிட்டான், ஒன்றும் கிடையாது, நீ வளர்ப்பு சரியில்லை. அதனால அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் ஏழு தலைமுறை இருக்க சாபங்கள் தொடர்கிறது. நிலையற்றனா இருக்கிறான். ஆனால் யாரும் கொன்று போடாத அளவிற்கு கர்த்தவன் ஜீவன் மட்டும் இருக்கிறது. ஆனால் இங்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறான்? நான் உனக்கு ஜீவன் அளிக்க வந்தேன், அது பரிபூர்ணப்பட வந்தேன். Abundance. The Lord has come to give us life and for abundant living. பூரணத்தின் வாழ்க்கை மட்டுமல்ல, பரிபூர்ணத்தின் வாழ்க்கைக்குள்ளே கர்த்தர் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். இப்போ புரிகிறதா குடும்பத்தில் கள்ளத்தனம் எப்படி வருகிறது என்று? யார் பெரியவர்கள் என்று சொல்லுகிறீர்களோ, நினைக்கிறீர்களோ, யார் தன்னை உயர்த்தி நினைக்கிறீர்களோ, நீங்கள் உன்னதத்துக்குரிய ரகசியங்களை உங்கள் பிள்ளைகளுக்கோ நீங்கள் புகட்ட வேண்டும். எந்த சபையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, சமாதானம் என்பது கர்த்தருடைய வார்த்தை. சமாதானத்தை நீங்கள் வந்து பறைசாற்றணும். வீட்டில் முதல்ல சமாதானமாக இருக்க, சின்ன வயசுலேயே பசங்களுக்குள்ள சண்டை வருகிற பொழுது நீங்கள் தீர்த்து வைத்து நீங்கள் பிள்ளைகளுக்கு சமாதானத்தை போதிக்கணும். சமாதானத்தினால் வருகிற நன்மைகள் என்ன என்று சொல்லணும். சண்டை சர்ச்சையினால் வருகிற தீமைகள் என்ன என்று சொல்லணும். கர்த்தருடைய சமூகத்தை உங்கள் காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொல்லணும். அநேகர் சொல்லி வளர்க்குறாங்க, ஆவிக்குரியவர்கள் வரவேற்கத்தக்கது. ஊழியக்காரர்கள் வந்தால் போஷிக்கணும், ஊழியக்காரர் வந்தால் காணி கொடுக்கணும், ஊழியக்காரர்களை கனப்படுத்தணும், நல்லது. அதை காட்டிலும் அது ஆவிக்குரிய பக்குவம். எங்கள் இல்லறத்துக்குரிய காரியம் என்னன்னு கேட்டால், கடைசி பரியந்தம் நீ அன்பு பாராட்ட வேண்டும், அவர்களை விசாரிக்க வேண்டும், சகோதரனையோ சகோதரனையோ விசாரிக்க வேண்டும். அவன் குறைவுபடுகிற பொழுது உன்னால் முடிந்த உதவி செய்யலாம். ஆனால் அதுவே மாமூலான வழக்கமாக வைத்துக் கொள்ளக்கூடாது. என்ன சொல்லுகிறது? அவனுக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
அவனுக்கு வாழ்க்கையில் குறைவை நிறைவாக்குவதற்கு அவனுக்கு நல்ல ஆலோசகர்களாக இருக்கணும், நல்ல நடத்தையை நீங்கள் சிந்தையை தரித்தவர்களாக இருக்கணும். அதே சமயத்தில் அந்த இளைய சகோதரனோ அல்லது மூத்த சகோதரனோ நம்பிக்கைக்கு அபாத்திரமாய் போகிற பொழுது அவனை நம்பிக்கைக்குரியதாய் ஒரு சகோதரன் எடுத்து சகோதரி நடத்த முடியாது என்பதுதான் நான் சொல்ல வருகிற கருத்து. இந்த இந்த இடம் பெற்றோர்கள் செப்பனிடப்பட்டிருக்கணும். அப்போ தான் அடுத்த சகோதரனோ சகோதரியோ அவர்களிடத்துல இறங்கி அவர்களோடு கூட உறவை கடைபிடிக்க முடியும். இல்லைன்னா அவனை அவனுக்கும் இவங்களுக்கும் தம்பதிகளுக்குள்ளே பிரச்சனை வந்துடும், இந்த சகோதரனாலேயோ சகோதரியாலேயோ. யார் செய்ய வேண்டியது இது? பெற்றோர் செய்ய வேண்டியது. யார் நிர்பந்திக்கப்படுவாங்க? அண்ணன் கஷ்டப்படுறான் பார்த்துட்டு இருக்கான் தம்பின்னுவான், தம்பி கஷ்டப்படுறான் அண்ணன் பார்த்துட்டு இருக்கான்வான். அவன் கஷ்டப்பட்டு தான் ஆவான். புது நபர்கள் உள்ளே வாழ்க்கையில் வருகிறவர்களுக்கு தெரிஞ்சிடும், இது உருப்படாத குடும்பன்ற அளவுக்கு அவங்க பறைசாற்றுவாங்க. இது எல்லாம் ராஜ்யத்துக்கு உட்படுகிற காரியங்க. நீங்கள் போய் ஒருத்தருடைய அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுக்கணுன்றது எதிர்பார்க்கப்படுகிறது இல்லை. கொடுக்கலாம், அது விருந்தாக கொடுக்கலாம். இதுவே அவனை வச்சு நம்ம சோறு போட்டுனே இருக்க முடியுமா? குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை வரும். முள்ளுள்ள இடத்துல விதைக்கிறோம் இல்லையா, கல்லுள்ள இடத்துல விதைக்கிறது சமம். சகோதரத்துவம் வேணும், சகோதர சிநேகிதம் வேணும். ஆனால் அதே சமயத்தில் சோம்பேறிகளுடைய மடமாய் நம்ம வீட்டை மாற்றக்கூடாது, அதுக்கு உற்சாகமும் படுத்தக்கூடாது. ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகள் இப்படி நீங்கள் அது தவறு எங்கு நடக்கிறது? சகோதரனிடத்துல நடக்கிறது, அவன் வாங்கி கட்டி கொள்கிறான், அதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஆணி வேர் ஆதாம் இடத்துல இருக்கிறது. இந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது. உங்கள் பிள்ளைகளுக்கு இடரலற்ற வாழ்க்கை முதல்ல வாழ கற்றுக்கொள்ளுங்க. இது சபையில் என்ன நடக்கிறது என்றால், நீங்கள் ஆடம்பரமாக உடுத்தி வந்தால், நகையெல்லாம் போட்டு வந்தால் மற்றவங்க இடரல் அடைகிறான்னு சொல்லப்படுகிறது. முதல்ல உங்கள் குடும்பத்தில் இருக்கிற இந்த சமாதானம், இடரலற்ற ஒரு சமாதானம் வர பிள்ளை வளர்ப்பிள்ளை கவனம் செலுத்துங்க. மூணாவது மனசு இடரல் அடையான்ற பார்க்கறத விட முதல்ல குடும்பத்தில் பிள்ளைகள் இடரலடையாத ஒரு வாழ்க்கை வாழ நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. இது ராஜ்யம், ராஜ்யத்தினுடைய கோட்பாடு இப்படி. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, பிரச்சனைக்கு கள்ளத்தனம் இப்படித்தான் வருகிறது என்பதை நான் சொல்ல வருகிறேன். அடுத்த பகுதிக்கு நாம் கடந்து செல்ல.